அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இலகுவாக வந்து மனிதனுடைய கர்ம வினையை போக்கக்கூடிய சில ரகசியங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக சித்தர் வழிபாடுகள் வந்து குயிக்கான வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். சித்தர் வழிபாட்டின் மூலமாக ஒரு குயிக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். குறுகிய காலத்தில் முன்னேறலாம். ஆனால் என்ன இதில் இருக்கிற ஒரு கஷ்டம் என்ன சொன்னால், உணவு முறைகளில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த உணவு முறையில் வந்து ஐ அசைவம் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த சித்தர் வழிபாட்டில் மூலமாக பெறக்கூடிய நன்மைகள் சீக்கிரம் கிடைக்காது. கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனும் இறை சக்தியினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும். மாமிசம் சாப்பிடுவது கெட்ட பழக்கமாக? ஆன்மீகத்திற்காக சாப்பிடுவது கெட்ட பழக்கம் கிடையாது. அப்படி சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் வந்து செயல்படும்போது உங்களுடைய உடலில் வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். அந்த மந்தத்தன்மையை வந்து உங்களால் சரி பண்ண முடியாது. அதுக்கு பிறகு தூக்கம் வரும். அது ரிலாக்ஸேஷன் ஆகி வந்து ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு மாமிசத்தோடைய அசைவத்தோடைய தாக்கம். நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறாமல் போனதற்கு காரணம் அசைவ உணவுகள் அதிசயமாக அதிகமாக புசித்த காரணத்தினால். நீங்கள் அசைவ உணவுகளை அதிகமாக புசித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதாவது வந்து ஞானம் சீக்கிரத்தில் கிடைக்காது. அப்போ ஞானம் சீக்கிரத்தில் கிடைக்காது என்று சொன்னால் என்ன செய்வது? அப்போ குயிக்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நீங்கள் இப்போ நான் சொல்ல சொல்லப்போவது வந்து ஒரு சித்தருடைய அமைப்பு தான் சொல்ல போகிறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எட்டு விதமான தோஷத்தில் பிறக்கிறார்கள். இந்த எட்டு விதமான தோஷத்தில் பிறப்பவர்கள் குயிக்காக தங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கிற கஷ்டங்கள் வந்து குறைந்து பெரிய வெற்றிகளை அடைவதற்குண்டான சித்தர்களை யாரை வழிபாடு பண்ணினால் நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள் என்பதுதான். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அகத்தியரை வழிபாடு பண்ணுங்கள், வால்மீகியை வழிபாடு பண்ணுங்கள், கோராக்கரை வழிபாடு. இதில் மூணில் யாரை வேணாலும் ஒருத்தர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். சூரிய தோஷ நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அகத்தியரை நித்தமும் நினைத்தால் கர்மம் சீக்கிரம் குறையும். கோராக்கரை வந்து தி தினமும் நினைத்தால் கர்மம் குறையும். வால்மீகியை தினமும் நினைத்தால் கண்டிப்பாக கர்மம் குறைந்து சீக்கிரமாக முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
சந்திரதோஷ நட்ச சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரே ஒரு ஆள் தான் கும்பிடணும், போகரை மட்டும்தான் கும்பிடணும். அப்போ போகரை கும்பிட்டு வர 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 சந்திரதோஷமுடையவர்கள் பழனி மலையில் இருக்கின்ற போகர் மலையிலே இருக்குது, மேலே இருக்குது. அங்கே போகர் முனிவரை இப்போ நீங்கள் பார்த்து வர உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துடும். கண்டிப்பாக இது பண்ணுங்க. அப்போ அந்த போகர் சமாதிக்கு போயிட்டு வரும்போதே அதே கோவிலுக்குள்ளே என்ன சொன்னான்னா படிக மாலை விற்றுட்ருப்பாங்க. அந்த படிக மாலையை வந்து நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வாங்கி கழுத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் போட்டுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கர்மா சீக்கிரமாக குறையும். அதற்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பதஞ்சலி முனிவரையும் ராமதேவர், சுந்தரானந்தரையும் வழிபாடு பண்ணலாம். அப்போ பதஞ்சலி முனிவரை வழிபாடு பண்ணலாம், ராமதேவரை வழிபாடு பண்ணலாம், சுந்தரானந்தரை வழிபாடு பண்ணலாம். இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் இந்த மூணு பேரில் உங்களுக்கு எது பிடிக்குதோ மூணில் ஒரு ஆள் நல்லா நீங்கள் வந்து அழகாக இதை நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னாலும் பதஞ்சலி முனிவர் டவுன்லோட் பண்ண, ராமதேவரை டவுன்லோட் பண்ண கண்டிப்பாக கிடைச்சிடும். அதை உங்களுடைய சட்டை பாக்கெட்டில் வச்சுடுங்க. வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மறுவாழ்வு புனரமைப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. புதன் தோஷ புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மச்ச முனிவருடைய படத்தை வைத்து கொள்ளுங்கள், அவரை வழிபாடு பண்ணுங்கள், அவர் இருக்கின்ற சமாதிகளுக்கு செல்லுங்கள். அப்படி சமாதிகளுக்கு செல்ல முடியவில்லை என்று சொன்னாலே அவருடைய படத்தை உங்கள் வீட்டில் வந்து அல்லது உங்கள் பாக்கெட்டில் வச்சு உங்களுடைய செல்ஃபோனுடைய டிஸ்பிளேயில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கனாலே வேலை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா அந்த ஆன்மாவுக்கும் உங்களுக்கும் தொடர்பு கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடன் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சட்டமுனியை வழிபாடு பண்ணலாம், அகப்பை சித்தரை வழிபாடு பண்ணலாம், அகப்பை சித்தரை வழிபாடு பண்ணலாம், கொங்கணவரை வழிபாடு பண்ணலாம். இந்த நாலு பேரையும் வழிபாடு பண்ணலாம். சட்டமுனி, கொங்கணவர், அகப்பை. இதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அவர்களை வழிபாடு பண்ணலாம். பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் குறையும். சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இடைக்காடாரை வழிபாடு பண்ணணும். இடைக்காடார் என்று சொல்லக்கூடிய சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிரச்சனை இலகுவாக தீர்வதற்கு தான், வேறு வழியெல்லாம் கிடையாது. சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருமூலரை வழிபாடு பண்ணலாம். திருமூலரை வழிபாடு பண்ணலாம். தன்வந்திரியை வழிபாடு பண்ணலாம். திருமூலரை வழிபாடு பண்ணலாம், தன்வந்திரியை வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிறையா தீர்வுகள் வந்து இவர்கள் மூலமாக கிடைக்கும், நீங்கள் கையில் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால். ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய பூசம், விசாகம் ப்ளஸ் சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கமல முனிவரை வழிபாடு பண்ணலாம். குதம்பை சித்தரை வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து வேலை செய்யுமான ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும், உறுதியாக வேலை செய்யும். ஏன்னா இதை வந்து பரீட்சித்து பார்த்து தான் நான் வந்து இந்த வீடியோவை போடுறேன். பரீட்சை பரீட்சித்து பார்த்து நம்ம ஒரு நட்ச நான் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பேன், அந்த நட்சத்திரத்துக்கு யாரை வழிபாடு பண்ணணும், அதை எப்படி வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அதோடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து என்னுடைய நட்சத்திரத்திற்கு, பிறப்பு நட்சத்திரத்திற்கு நான் கண்டுபிடிச்ச அந்த ரகசியங்களில் பார்க்கும்போது நிறையா வந்து அறிவு சார்ந்த விஷயங்கள் எனக்கு கிடைச்சிது. என்னை நான் வந்து என்ன சொன்னேன், எனக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் என்பது அன்றாட பிரச்சனைகள் தான். அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுவதற்குண்ட அறிவும் புத்தியையும் வந்து இந்த சித்தர்கள் வந்து என்னுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்தாங்க. அதை என்னுடைய டிஸ்பிளேயில் வந்து என்ன சொன்னேன்னா வச்சுருக்கேன். அதை வச்சுருக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்தது. அப்போ அந்த பயனுள்ளதாக இருக்கும்போது இதை மக்கள், நம்மளுடைய மக்களுக்கும் வந்து சொன்னால் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா இலகுவாக பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கும் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்கள். ஏன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஏற்கனவே சித்தர் வழிபாட்டில் வந்து நான் வந்து ஒரு பதினாறு வருஷமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலும் நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன். மீன், முட்டை, கருவாடு, மது, மாமிசம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவுமே எனக்கு கிடையாது. அப்போ இதை இந்த என்னுடைய நட்சத்திரத்திற்கு உண்டானவர்கள் இரண்டு பேர். அதில் எனக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்கும்ல, சந்திரதோஷத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் போகிற மட்டும் சொல்லிட்டு விட்டாங்க. ஆனால் அதை பிடித்து வந்து அந்த டிஸ்பிளேயில் டெய்லி வந்து அந்த செல்லில் வந்து பார்க்கும்போது அறிவு சார்ந்த விஷயங்கள் கிடைச்சது. சில கர்மாக்களை குறைப்பதற்குண்டான வழிவாய்ப்புகள் கிடைச்சது. அப்போ மனித வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து உடனே பெற வேண்டும் என்று சொன்னால் மனிதனாக பிறந்து வாழ்ந்து இன்னல்களை சந்தித்து இறந்த மனிதர்களை, இறந்து சித்தாகி இறந்த மனிதர்களை நாம் வழிபாடு பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும் என்பதை உண்மையிலும் உண்மை. இந்த சித்தர்களை வந்து என்ன சொன்னோன்னா நெட்டில் டவுன்லோட் பண்ணால் கிடச்சிரும். உங்களுடைய செல்ஃபோன் டிஸ்பிளேயில் வைங்க, ப்ளஸ் உங்களுடைய பர்ஸில் வந்து என்ன சொன்னாங்கன்னா அது பாக்கெட்டில் வைங்க. கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை உடனடியாக பெறுவதற்கு இந்த சித்தர்கள் கண்டிப்பாக உதவி செய்வார்கள். நூறு பர்சன்ட். இப்போ பேசுகிற நேரம் அமாவாசை, அமாவாசை இறங்கி கொண்டிருக்கிறது. அமாவாசையின் கடைசி பாகம் வந்து ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நாள் எல்லோரும் நீங்கள் நினைப்பீங்க, அமாவாசை என்பது சிவனுக்குள் சக்தி அடங்கும். அமாவாசை என்பது சிவனுக்குள் சக்தி அடங்கும். பௌர்ணமி வரும்போது என்ன சொன்னா சூ சூரிய சக்தியும் சந்திர சக்தியும் இணையாது, பார்வையோடு நிறுத்திக்கிடும். ஆனால் அமாவாசையில் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் இருக்கின்ற இடத்தை தேடி போய் சந்திரன் மூணு நாளைக்கு அடக்கமாயிருது. அப்போ அம்மையப்பன் அம்மையப்பன் அம்மையப்பனும் சேர்ந்துடுறாங்க. ஆனால் உலகம் இருட்டாது. அந்த ஒரு நாள், இந்த நாளில் வந்து தெய்வ சக்தி வந்து பயங்கரமாக இருக்கும். அது ரெண்டாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையோடைய அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையோடைய அமாவாசை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த நட்சத்திர தோஷத்திற்குண்டான சொல்லப்பட்டுள்ள சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். குறுகிய காலத்தில் உங்களுடைய கர்மாக்கள் குறைந்து முன்னேற்றம் அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.